Hi viewers, Cooku with Comali season five நிகழ்ச்சி முடிவு பெறும் தருவாயில் இருப்பதை தொடர்ந்து இனி இதில் புதிதாக ஒரு தொகுப்பாளர் களமிறங்க இருப்பதாக அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. தமிழ் ரசிகர்கள் மத்தியில் அதிக ஆதரவை பெற்ற நிகழ்ச்சிகளில் ஒன்று குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சி சமீபத்தில் நடந்த சண்டையினால் மணிமேகலை இதுலேருந்து விலகிட்டாங்க. இவருக்கு பதிலாக புதிய தொகுப்பாளர் ஒருவரை களமிறங்க இருக்குது. அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பும் தொலைக்காட்சி, யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு எதை திறந்தாலும் சமீப காலமாகவே காட்டப்படும் முகங்களாக இருக்கிறது மணிமேகலையும் பிரியங்காவும். பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளரான இவங்க ஒன்றாக Cooku with Comali season five நிகழ்ச்சியில் பங்கேற்றாங்க. இதுவரைக்கும் கோமாளியாக வந்த மணிமேகலை வந்து இந்த முறை தொகுப்பாளராக வந்திருக்காங்க. பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி ஸ்டார் ஹோஸ்டாகவும் இருக்கிறாரு பிரியங்கா. இந்த முறை குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் குக்காக களமிறங்கியிருக்காங்க. இந்த நிலையில இவங்க இருவருக்கும் சில வாரங்களுக்கு முன்னாடி நடைபெற்ற ஷூட்டிங்ல வாக்குவாதம் நடந்ததாகவும் கோபம் முற்றி போய் மணிமேகலை அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியாதாகவும் தகவல் வந்து வெளியானுச்சு. அதை தொடர்ந்து உறுதிப்படுத்தும் வகையில மணிமேகலையும் ஒரு வீடியோவை வெளியிட்டு விளக்கம் கொடுத்திருக்காங்க. பிரியங்கா மீது பலரும் வெறுப்பு மழையை பொழிய ஆரம்பிச்சிட்டாங்க. இது குறித்து மணிமேகலை தரப்புல இருந்து தொடர்ந்து வீடியோக்கள் வெளியானுச்சு. பிரியங்காவுக்கு ஆதரவா சில பிரபலங்கள் குரல் கொடுத்தாலும் மக்களுக்கு அவங்க மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் கெட்டுவிட்டதா சொல்லப்படுது. நிகழ்ச்சியை ஒளிபரப்பும் வரைக்கும் சேனல் புதிய ப்ரோமோ ஒன்றை வெளியிட்டிருந்துச்சு. அதில் புதிதாக ஒரு ஆங்கரை களமிறக்க இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. புதிய தொகுப்பாளர் குறித்து வெளியிட்ட ப்ரொமோல யார் அந்த தொகுப்பாளர் அப்படின்னு விவரம் வந்து வெளியாகலை. அதில் வரும் வாய்ஸ் ஓவரில் நமக்கு தெரிஞ்சதாகவும் இருக்கலாம், தெரியாததாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. எனவே அந்த தொலைக்காட்சியில் ஏற்கனவே இருக்கும் ஒரு ஆங்கராக இவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மணிமேகலை குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் சீசன்களை கோமாளியாக இருந்தார். ஆனால் தனது நோக்கம் தொகுப்பாளராக இருப்பது தான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இனி இந்த நிகழ்ச்சியில் தொடர முடியாது அப்படின்னு கூறி கடந்த சீசன்லேயே விலகிட்டாரு. மீண்டும் இவரை தொகுப்பாளராக ஐந்தாவது சீசன் முதல்லையே அழைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தொகுப்பாளராக களமிறங்கிய இவர் மக்களை மகிழ்ச்சிட்டு வந்தார். திடீர்னு இரு வாரங்களுக்கு முன்னாடி நிகழ்ச்சியிலிருந்து விலகுவதா அவர் அறிச்சது இதுதான் காரணம். குக்கா வந்த பெண் வந்து தொகுப்பாளர் என்றும் அவங்க தன்னுடைய வேலையை பார்க்க விடாம பிறரோட வேலையும் சேர்த்து செய்வதா சொல்றாங்க. இதுல தன்னால சுயமரியாதை விட்டு கொடுக்க முடியாதுன்னு கூறிய அவர் அந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகுவதா தெரிவிச்சாரு. இந்த சம்பவம் சமூக வலைதளங்கள்ல காட்டு தீவியா பரவி பெரிய புயலையே கிளப்பிடுச்சு. பல வருடங்களா பிரியங்காவை பார்த்து வரும் மக்கள் இந்த வாயால அவரை சிறந்த என்டர்டைனர் அப்படின்னு கூறினாரோ அதே வாயால தகாத வார்த்தைகள்ல திட்டிட்டு வராங்க. அதே சமயத்துல மணிமேகலைக்கும் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களோட சப்போர்ட்டால குஷியான மணிமேகலை பிரியங்காவுக்கு ஆதரவா வீடியோ போடுறவங்களையும் தன்னை பற்றி பேசி நேர்காணல் கொடுப்பவங்களையும் தொடர்ந்து தனது யூடியூப் பக்கம் மூலம் பதிலடி கொடுத்துட்டு வராங்க. இருவருக்கும் மட்டும் இடையே இருந்த இந்த சண்டையை அதுக்கப்புறமா வந்து சேனலுக்கு மணிமேகலைக்குமான சண்டையாக மாறிடுச்சு. இன்னும் சில எபிசோடுகளில் குக் வித் கோமாளி ஃபைவ் நிகழ்ச்சி முடியவே போகுது. ஆனாலும் இதுக்கு மணிமேகலை வெறுப்பேற்ற வேண்டும் அப்படின்னு நோக்கத்துடன் புதிய தொகுப்பாளரை சேனல் வந்து களமிறங்குவதா சிலர் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. மேலும் இது பற்றிய அப்டேட்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.